Bigg Boss ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ஒரு பிட்டு படம் மாதிரி ஒரு சில விஷயங்களை பார்த்துட்டு இருக்கிறேன். கேவலமான ஷோவை நான் பார்த்ததே இல்லை. மார்பகத்தை காட்டி தான் உள்ள வந்திருக்காங்க. கிராப் மொத்தமுமே கவர்ச்சியை சார்ந்ததுன்னு தான் சொல்ல முடியும். டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்ல ஒரு இளம் வயதுல சாதிச்ச ஒரு திருநங்கையாவ அகோரி கலையரசன் வந்து எப்பேற்பட்ட தற்குறிகளை உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமான ஷோ என்று சொல்லலாம். கண்டிப்பா
இந்த புடிச்சி நான் அமுக்கிடட்டுமா?
கே லெஸ்பியன்ஸ் சொல்ற அந்த சம்பவம் நடந்துதான் தீரும்.
அவர்களுடைய ஜல்சாக்காக தான் வந்த மாதிரி இருக்குது.
காத்து வாக்குல ரெண்டு காதல் பண்ணவர். சீசன் 9 இன்னைக்கு மக்களால் கழுவி ஊத்தப்படுகிறது.
ஹாய் ஹலோ ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு துவங்கக்கூடிய ஒரு அழகான ஒரு ஷோ தான் பிக் பாஸ். ஆனால் இந்த வாட்டி இந்த வார்த்தையே எதிர்பாராத விஷயங்கள் தான் இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டில் நடந்துட்டு இருக்கு. அதை பற்றி இன்னைக்கு நம்ம கிட்ட பேசுறதுக்கு இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, the one and only is a special guest Babitha Rose தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க? நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு அருமையான ஒரு சந்திப்பு.
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
உங்களை ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுலேயும் சாமுண்டி மலைக்கா டெம்பிளில் சந்திச்சதுல இன்னும் ரொம்ப பெருமிதமாக இருக்கு.
இந்த பிக் பாஸ் ஷோ பார்த்துட்டு இருக்கீங்களா?
நான் இந்த டைம் இதுவரை பார்க்கல பிக் பாஸ் ஷோ. இடையில இந்த பிட்டு பிட்டா வருதுல்ல, அதாவது அதை எல்லாரும் பிட் படம்னு தானே சொல்றாங்க. பிக் பாஸ்ல ஒரு பிட்டுப்பட ஷோ மாதிரி அது மாதிரி அந்த அங்கங்கே வர ஒரு பிட்டுப்படம் மாதிரி ஒரு சில விஷயங்களை பார்த்துட்டு இருக்கிறேன். சொல்லுங்க, பிக் பாஸ் பற்றி என்கிட்ட என்ன கேட்கணும்னு இருக்கீங்க?
சமூகத்துல ஒரு தவறான விஷயம் எங்க நடக்குதோ அங்க ஒரு முதல்ல குரல் கொடுக்கக்கூடிய ஒரு ஆள்னா பபிதா ரோஸ் தான். எங்களுக்கு தெரிஞ்சு இதுவரையும் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு உங்களுடைய நெருங்கிய நண்பர்னே சொல்லக்கூடிய விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இந்த ஷோவை வந்து தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. எப்படி இருக்கு மக்கள் செல்வன் அழைக்கக்கூடிய விஜய் சேதுபதி இந்த மாதிரி ஒரு ஷோவை தொகுத்து வழங்குறாரு, அதை பத்தி நீங்க முதல்ல என்ன நினைக்கிறீங்க?
விஜய் சேதுபதி ஐயாவுக்கு ஒரு நல்ல வணக்கம். அவர் ஒரு பிரபல நடிகரும், ஒரு பிரபல நம்ம தமிழகத்தில் இருக்கிற நடிகர்களில் ஒரு மிக சிறந்த நடிகர், ஒரு ஜென்யூனான பர்சன், எல்லாருக்கிட்டையும் கண்ணியமும் கட்டுப்பாடும் நடந்துக்கிற ஒரு பெரிய மனுஷன் சொல்கிறேன். அவருக்கு ஒரு நன்றி வணக்கம். அவரை என்னுடைய ஒரு தோழராக நீங்கள் சொன்னதில் ரொம்ப பெருமைப்படுறேன். அதாவது இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டில் ஒரு 12 நாள் தான் இப்போ போயிருக்குன்னு நினைக்கிறேன். 8 ஷோ நடந்திருக்கு. இந்த 8 ஷோவில் இதே மாதிரி ஒரு கேவலமான ஷோவை நான் பார்த்ததே இல்லைன்னு நான் என்னக்கிட்ட சொல்ல வேண்டியதில்லை. இன்னைக்கு மக்கள் மத்தியில் இருக்கிற கமெண்ட்ஸில் நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சிருப்பீங்க கண்டிப்பாக.
தற்கூரிகளும் இன்னைக்கு சமூகத்துக்கு வேண்டாம் ஒதுக்கப்பட்ட குப்பைகளும் தான் இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. அரோரா அப்படின்ற ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்க எதனால இன்னைக்கு பிரபலமானாங்கன்றது ஊரறிய உலகறிய தெரிஞ்ச விஷயம். இன்னைக்கு அவங்க அந்த இடத்துல இருக்க தகுமா?
அரோரா மட்டுமே இல்லை, அதாவது அதில் எனக்கு அரோரா வந்து இன்னைக்கு என்னன்னா பிக் பாஸுக்குள்ள போயிருக்கான்னா அவளுடைய இன்ஸ்டாகிராம் மொத்தமுமே கவர்ச்சியை சார்ந்ததுன்னு தான் சொல்ல முடியும். அது சம்பந்தமா ரிலேட்டடா அவங்க எடுத்திருக்கலாம். ஏன்னா இந்த டைம்ல பிக் பாஸ் ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. அதாவது ஒவ்வொரு சீசன்லையும் எவ்வளவு அழகான கண்டென்ட்களை செலக்டடா கொண்டு போன பிக் பாஸ் இந்த டைம் யாரும் போகலை அப்படிங்கிறதுனாலயா, இல்லை எதனால இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற மிக இன்ஸ்டாகிராம்ல இருக்கிறதுலையும் கீழே அடிப்படை ஒரு இதுல இருக்கிறவங்களை ஏன் செலக்ட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. அதுல ஒரு பர்சன் தான் அரோரா. பட் எனக்கு அந்த இதுல நெகட்டிவா பேசுற நான் பாசிட்டிவா சொல்லணும்னா அங்க அந்த ஃபிஷர்மேன் பொண்ணு ஒன்று இருக்காங்க. அப்புறம் எங்க சமுதாயத்தை சேர்ந்த அப்சரா, அதாவது வந்து அவ வந்து என்னன்னா ஒரு டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்ல ஒரு இளம் வயதுல சாதிச்ச ஒரு திருநங்கை. அவ தன்னோட ஏன் இளம் வயதுல சாதிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, எந்த ஒரு குழந்தையும் தன் பாலினம் மாறும்போது தன்னுடைய பெற்றோர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் இதே போல ஒவ்வொரு திருநங்கையும் சாதிச்சு வருவாங்கிறதுக்கு அவ ஒரு எடுத்துக்காட்டா இருக்கா. அதனால நன்றி அப்சரா, நல்லா விளையாடுங்க, நிச்சயமா நீங்க வின்னரா வரணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Aghori Kalaiyarasan, watermelon star Diwakar இவர்கள்லாம் தகுதியான போட்டியாளர்களா நீங்க பாக்குறீங்களா?
தன் தவறை உணர்றவன் கண்டிப்பா வாழ்க்கையில உயர்ந்துருவான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அகோரி கலையரசன் வந்து எந்த அளவுக்கு அவனுக்கு நெகட்டிவ் இருக்குதோ அந்த அளவுக்கு அவனுடைய நெகட்டிவ் எல்லாத்தையும் உதற விட்டு இன்னைக்கு பிக் பாஸ்க்குள்ள வந்திருக்கிறான்னா அவன் மக்கள் தான். அவனை வந்து மக்கள் பேசி பேசியே வெளியே கொண்டு வந்தாங்க. நம்ம நித்யானந்தா சாமி மாதிரி அவன் பேசி பேசியே அந்த வாழ்க்கையில அவனை உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு உதாரணம். அதாவது கலையரசன் உள்ள வந்திருக்கான்னாலே எப்பேற்பட்ட தற்குறிகளை உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமான ஷோ என்று சொல்லலாம் கண்டிப்பா.
குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கண்டு களிக்கக்கூடிய ஒரு சீசனாக தான் இருந்தது இதுக்கு முன்னாடி போன 8 சீசனும். இந்த 9வது சீசன் கண்ணு கொடுத்து கூட பார்க்க முடியலன்னு சொல்லி பல பொதுமக்கள் வந்து புலம்பிய வண்ணமே இருக்காங்க. ஒவ்வொரு நாள் இரவும் எதனா விஷயம் தவறான விஷயங்கள் நடந்துருமோ நடந்துருமோ நடந்துருமோன்னு கடந்து கொண்டே வந்துட்டு இருக்காங்க. இதை பார்க்கிறவர்களுக்கு என்ன தோணுதுன்னா, ஓ நம்மளும் இந்த மாதிரி மார்பகங்களை காட்டினால் அடுத்த சீசனுக்கு போயிடலாமோ அப்படின்ற ஒரு தவறான எண்ணம் வருது. எப்பவுமே சமூகத்துல ஒரு போராளி இதை எதிர்த்து கேட்க இருக்கிறோம். அந்த மாதிரி உங்கள் சமூகத்துல எதிர்த்து கேட்கக்கூடிய ஒரு போராளியா வலம் வந்திருக்கக்கூடியவங்க தான் நீங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நான் என்னன்னா இப்ப இருக்கிற மக்களோட சிந்தனைகள் பல கோணங்கள்ல மாறும். அவங்களுக்கு நல்லவங்ககிட்டையும் கெட்ட சிந்தனைகள் வரும், கெட்டவங்க கிட்டையும் நல்ல சிந்தனைகள் வரும். அதுக்காக நான் சொல்ல வரல. இன்னைக்கு அரோரா போல இருக்கிறவங்க மார்பகத்தை காட்டி தான் உள்ள வந்திருக்காங்க அப்படின்னு பல பெண்கள் தீர்மானிச்சாங்கன்னா இனிமே பெண்கள் மேலாடையே போடக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் யாரும் சிந்திக்க மாட்டாங்க. அப்படி அந்த மார்பகத்தை காட்டின பெண்கள் மட்டும் இல்லை, உள்ள நல்ல சாதிச்ச பெண்களும் உள்ள இருக்கிறாங்க. ஒரு சில சாதனையில இறங்குற ஆண்களும் உள்ள இருக்கிறாங்க. என்ன அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொன்ன போல நல்ல நல்ல கண்டென்ட்களுக்கு கூட ஒரு சில தற்கொலை ஆண்களையும் பெண்களையும் உள்ள விட்டதுனால அந்த சீசன் 9 இன்னைக்கு மக்களால் கழுவி ஊத்தப்படுகிறது.
இதுல பாத்தீங்கன்னா ஒரு போட்டியாளர் வந்து ஒரு ஆணிடம் வந்து இந்த உங்க பிடிச்சி நான் அமுக்கிடட்டுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு அவரு கேமராவை பார்த்து இங்க ஆண்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நீ யாரு கேட்ட வேணா சொல்லு, அவனுக்கு நடந்ததுதான் உனக்கும் நடந்துரும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு.
அதாவது இன்னைக்கு நம்ம தமிழகத்துல பல ஆப், அதாவது இந்த GPRSங்கிறது ஒண்ணு உருவானது மக்களால் ஒரு சில ஒரு இடத்தை தடயத்தை கண்டறிகிறதுக்கு, ஒரு இடத்துக்கு போக முடியல அதை கண்டறியணும் அப்படிங்கிறதுக்காகவும், ஒரு இதுல பலதரப்பட்ட நல்ல மக்களுக்கு ஒரு கூர்நோக்கான நல்ல செய்திகளை கொண்டு போறதுக்கும், கல்வியில சாதிக்க முடியாத பாமர மக்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுப்பதற்கு தான் இந்த யூடியூப், இன்ஸ்டா இதெல்லாம் ஒரு மாதிரி உருவானது. ஆனா அங்க வந்து இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னா நிறைய கே ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்ற ஆண்களையும் கே, லெஸ்பியன்ஸ் இந்த மாதிரிப்பட்ட ஒரு என்ன இன்டர்செக்ஸ் உள்ள எல்லா பர்சனும் உள்ள இருக்கும்போது கண்டிப்பா நீங்க சொல்ற அந்த சம்பவம் நடந்துதான் தீரும், நடக்காம இருக்காது. ஏன்னா இன்னைக்கு ஏன்னா அவனுக்கு தேவையானது உணவுகள் பதார்த்தம் மட்டும் இல்ல, அவன் வாழ்க்கையில இங்க என்ன சந்தோஷமா இருந்தானோ அது அங்க கிடைக்கணும் இல்ல. அப்ப பக்கத்துல இருக்கிற இன்னொரு இளைஞரை அவன் அட்டாக் பண்ணி தான் ஆகும்.
இப்போ இந்த மாதிரி ஒரு ஷோ வந்து தமிழகத்துக்கு தேவையா, தமிழக மக்களுக்கு தேவையா?
அதாவது இந்த மாதிரி ஒரு ஷோ தமிழகத்துக்கு தேவையா, தமிழக மக்களுக்கு தேவையா அப்படின்னா தமிழகத்துக்கு தேவை. பிக் பாஸ்ங்கிறது ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ. இன்னைக்கு விஜய் டிவியில இருக்கிற அனைத்து நிகழ்ச்சியிலையும் மேல் நோக்கி வந்த ஒரு ஷோ தான் அது. இந்த மாதிரி தற்கொலை கண்டென்ட்களை உள்ள விடாம கண்டென்ட்களை உள்ள விடும்போது நல்ல பாதுகாப்பா ஒரு ஃபில்டர் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிறது தான். பட் நீங்க சொன்னீங்க இதுல வந்து தொகுப்பாளராக இருக்கிற சேதுபதி ஐயா அவர் ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளர் தான் தவிர அதுல போற கண்டென்ட்டுகளுக்கும் அவருக்கும் சம்பந்தமே இருக்காது. அங்க பிக் பாஸ் என்ன ஒரு டியூட்டி கொடுக்குதோ அதை அவர் அழகா தெளிவா தொகுத்து சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல, நீங்க சொல்லும் பொழுது ரொம்ப ஒரு அருமையா இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்லணும்னா, மக்கள் திலகம் விஜய் சேதுபதியை பத்தி அவருடைய படங்கள் எடுத்துக்கிட்டாலே குடும்பத்தோட போய் பார்க்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு நல்ல ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. இப்ப விஜய் சேதுபதி தொகுத்து வழங்குறதுனால ஒரு குடும்பமே உட்காந்து பார்க்கக்கூடியதுதான் இந்த பிக் பாஸ் ஷோ. இதனால பாதிக்கப்படுகிறது என்னன்னா, வளர்ந்து வரும் சமூகம் இதனால் பாதிக்கப்படுகிறது. அண்டை மாநிலமாக பார்க்கக்கூடிய கர்நாடகால வந்து தூய்மையாக இல்லை அப்படின்ற ஒரே காரணத்துக்காக பிக் பாஸ் ஷோவே தடை பண்ணியிருக்காங்க. சுதீப் அவர் தொகுத்து வழங்கின பிக் பாஸ் ஷோவை. ஆனா இங்க 18+ கண்டென்ட் மட்டும்தான் போயிட்டு இருக்கு. தொடர்ந்து பிக் பாஸ் டே 1ல இருந்து இன்னைக்கு நடக்கிற வரையும் 18+ ஷோஸ் மட்டும் தான் போயிட்டு இருக்கு. இதை பார்க்கும் பொழுது சாமானிய மக்களும் கொந்திச்சு எழுதுறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது கர்நாடகாவில் மிஸ்டர் சுதீஷ் சார் தொகுத்து வழங்கின அந்த பிக் பாஸை ரத்து பண்றதுக்கு பல காரணங்கள் இருந்துச்சு. அந்த காரணங்கள் நம்ம தமிழகத்துல நடக்குதா நடக்கலையாங்கிறது இந்த சீசன் 9ல கண்டிப்பா தெரியும். அதாவது என்னன்னா, இது வந்து மக்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற ஒரு கண்டென்ட் தான் அங்க இருக்காங்களே தவிர, அங்க பிக் பாஸ் தேர்ந்தெடுக்கப்படுற கண்டென்ட், அதாவது பிக் பாஸ் வந்து செலக்டடா ஒரு பீப்புளை கொண்டு போறாங்க. அந்த பிக் பாஸ் என்கிறது பெருசும் இருக்கிறது, அந்த பெருசையும் தூக்கி காமிக்கிற பாஸும் அங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான்.
எது பெருசு?
பெருசுங்கிறது இந்த தற்குறி இல்லாதவர்கள் எல்லாம் பெருசு, பெருசை தூக்கி காட்டுறது தற்குறிகள். புரியுதுங்களா? அது எது பெருசு எது பெருசு இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் இந்த ஷோவை தமிழகத்துல ரத்து பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்ம கையில இல்லை. பட் பிக் பாஸ் மக்கள் அனைவருக்கும் ஒரு பயனுள்ள ஷோவா அமையணும், மக்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஷோவா அமையணும். அப்படி இந்த ஷோ தற்குறிகளால் தான் நடத்தப்படும் அப்படிங்கிறப்போ அந்த ஷோவுக்கே கண்டிப்பா நம்ம மக்கள் திலகம், மக்களால் ரசிக்கக்கூடிய ஒரு நடிகர் அவர் தொகுத்து வழங்குவாரான்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா
இப்ப நீங்க சொல்லும் பொழுது ஒரு விஷயம் பார்க்கக்கூடிய விஷயமா இருந்தது. முதல்ல ஒரு 2 பேருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிங்க. ஒன்னு, உங்க சமூகத்தை சேர்ந்த சாதிக்க துடிக்க கொண்டிருக்கக்கூடிய அப்சரா வந்து உள்ள இருக்காங்க, கோயம்புத்தூரை சேர்ந்த பெண்மணி. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு மீனவ குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண். உண்மையாவே சாதிக்கக்கூடியவர்களும் அங்க 2 பேர்கள் இருக்கிறார்கள்.
கண்டிப்பாங்க.
இது போல வெளியில எவ்வளவு சாதிக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்களே, அவங்களெல்லாம் உள்ள விட்டுருக்கலாமே. இவர்களெல்லாம் தேவையா இந்த நிகழ்வுக்கு? இந்த சீசன் 9க்கு இவர்கள் தகுதியானவர்களா?
எப்போ இன்னைக்கு பாருங்க, ரொம்ப விலை கூட அரிசியில கூட ஒரு சிறு கல் இருக்கும் இல்லையா? அப்ப அந்த கல் இருக்கிறதுனாலதான் மக்கள் புடைக்க ஆரம்பிச்சாங்க. எவ்வளவு விலை உயர்ந்ததுனாலும் அந்த கல் இருக்கு, நம்ம புடைச்சுதான் போடணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் அவங்க ஒரு சில விஷயங்களை பில்டர் பண்ணி மக்களை அனுப்புனாலும் அந்த விளையாட்டு நிகழ்ச்சிக்கு ஒரு சிலர் வந்து இருந்துதான் ஆகணும்.
இல்ல, நீங்க சொல்றது கரெக்டா தான் இருக்கு. ஒரு சோறை வந்து வடிக்கிறதுக்கு முன்னாடி அரிசியை புடைச்சாங்க. ஒரு கல்லுக்காக 2 கல்லுக்காக அரிசியை புடைச்ச காலம் போய் அரிசியே இல்லாம கல்லே இருந்ததுன்னா அப்ப அரிசிக்கு எங்க போறது? இப்ப எப்படி இருக்குன்னா தட்டு ஃபுல்லா கல்லு தான் இருக்கு, ரெண்டே ரெண்டு அரிசி தான். நீங்க சொன்ன அந்த மீனவ குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணும் உங்கள் சமூகத்தை சேர்ந்த அப்சராவும் 2 பேர் மட்டும் தான் சாதனைக்காக உள்ள போயிருக்காங்க. மத்த யாரும் சாதிக்க வந்தவர்கள் மாதிரி தெரியலையே. அவர்களுடைய ஜல்சாக்காக தான் வந்த மாதிரி இருக்குது.
இல்ல இல்ல, அப்படி நான் மற்ற எல்லாரையுமே சொல்லல. என்னங்க நீங்க, அதாவது என்னன்னா ஏற்கனவே என்ன கழுவி ஊத்துவாங்க, இன்னும் கழுவி ஊத்தணும்னு நினைக்கிறீங்க. அதாவது நான் எனக்கு தெரிஞ்ச அந்த ரெண்டு கண்டென்ட்டும் இன்ஸ்டாலையும் சரி, நான் அப்சராவை இன்ஸ்டால அப்படியெல்லாம் பார்க்கல. எங்க சமூகத்து மக்கள் அவ வந்து இந்த இளம் வயதுல எப்படி சாதிச்சிருக்கிறாங்கிற இதுக்கு உதாரணத்துக்காக சொன்னேன். அதாவது இன்னைக்கு எங்க மக்களை பேரண்ட்ஸ் ஏற்றுக்கலைன்னா அவங்க கடைக்கு போய் அப்படி போய் இப்படி போய் வந்து ரொம்ப சோர்ந்து ஒரு ஏஜ்ல அவங்களால சாதிக்க முடியாத வயசுக்கு கொண்டு தள்ளப்படுறாங்க. இவன் இந்த சின்ன வயசுல சாதிச்சிருக்கான்னா நிச்சயமா அவளுடைய பேரண்ட்ஸ் அவளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதனால அவளுக்கு ஒரு thanks சொல்லியிருந்தேன். அந்த பொண்ணு, அந்த ஃபிஷர்மேன் சமுதாயத்தை சேர்ந்த அந்த பாப்பாவோட ஒவ்வொரு வீடியோக்களும் அந்த கடல்ல மீன் பிடிக்கிற அந்த வலியும் வேதனையும் உணர்த்தி காட்டும். அவ அப்படி இருந்தாலும் அவ அவங்க அப்பாவுக்கு கஞ்சி கொண்டு போறது அந்த பாப்பாவோட, அது எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இல்லாம இன்னும் அங்க நிறைய பேர் சாதிச்சவங்க இருக்கிறாங்க. இந்த சாதிச்ச நீங்கள் எல்லாருமே இந்த தற்கொலைகளிடம் அளவா வச்சுட்டு உங்களுடைய டாஸ்கை அழகா செய்து நீங்க அந்த பிக் பாஸ் ஷோவில் ஒரு வின்னரா வரணும்னு உங்களுடைய கடினமான உழைப்பை கொடுங்க. நிச்சயமா மற்றவர்களுடைய கேள்விக்கு நம்ம ஆளாக மாட்டோம்.
பிக் பாஸ் நிகழ்ச்சி தமிழகத்தில் தடை செய்யப்படுமா படாதா?
சாமுண்டி மலைக்கா தாயே, நான் ஒரு இன்டர்வியூக்கு வந்தேன். பிக் பாஸ் நிகழ்ச்சி தடை செய்யப்படுமா படாதா? அது நல்ல நிகழ்ச்சியாக இருந்தா என்னுடைய அருமையான தோழியும் வந்திருக்கா, அவதான் ஏதாவது கழுவுறதா இருந்தா அவளையும் சேர்த்து கழுவுங்க. பேரு மேனகா. அதாவது தடை செய்யப்படுமா படாதான்னு சொல்ல போனா கண்டிப்பா அது வந்து இதே மாதிரி தற்கொலைகளை கொண்டு சமுதாயத்துல ஒரு சீரழிக்கக்கூடிய வீடியோக்களை போட்டு பிரபலமான ஒரு சிலரை வைத்து இந்த மாதிரி பிக் பாஸ் நடத்தப்படுமே ஆனால் நிச்சயமா பிக் பாஸ் 10 தடை செய்யப்படும் தமிழகத்துல. இல்ல இந்த ஷோவில இருந்து நம்ம மக்கள் திலகம் ஐயா, விஜய் சேதுபதி ஐயா ஒரு ஒருத்தரையும் ஃபில்டர் பண்ணி அந்த அதுக்குள்ள இனிப்பே ஸ்பெஷல் கண்டென்ட் எல்லாம் போவாங்க. அந்த மாதிரி யாரையாவது கொண்டு போய் இந்த பிக் பாஸ் சீசனை இந்த 8 சீசனை விட இந்த 9 சீசன் ரொம்ப டாப்ல உள்ள கொண்டு வர்றதுக்கு அவரால் டேலண்ட் இருக்கு கண்டிப்பா. ஏன்னா அவர் காத்து வாக்குல 2 காதல் பண்ணவர். அதனால கண்டிப்பா அவரால் முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.